ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மட்டன் பிரியாணி செய்யலான்ட்டுங்க. அது அரை கிலோ மட்டன் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க சீரக சம்பாவில். இது வந்து சிக்கன். இது கழுகுறதுக்கு வந்து உப்பும் மஞ்சத்தூளும் போட்டிருக்குங்க. அப்போ தான் அந்த கவுச்சி வாடையெல்லாம் இருக்காது. அதனால் போட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கணும். இந்த கோ இந்த சிக்கன் வந்து கழுவிட்டேங்க. இதுதான் வாடை அடிக்காதுங்க, ஏன்னா கவுச்சி வாடை அடிக்கும். நல்லா கழுவிட்டேன், வாஷ் பண்ணிட்டேன். கறி வந்து வேக வச்சுக்கலாங்க மட்டனு. அப்போ தான் நல்லாயிருக்கும், சாஃப்டாக இருக்கும் பிரியாணி செய்கிறதுக்கு. கறி போட்டாச்சுங்க.
பாஸ் பண்ணிக்கோ, கையை கழுவி.
பேஸ்ட்டு போட்டுக்கலாங்க, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மஞ்சத்தூள் போட்டுக்கலாம், உப்பு போட்டுக்கலாம். இது தண்ணி ஊற்றிங்க நல்லா கலக்கி வச்சு ஒரு நா மூணு நாலு அஞ்சு விசில் விடணுங்க கறி. அப்போ தான் நல்லா சாஃப்டாக வேகும். வேக வச்சுக்கலாம். தண்ணி இந்த அளவுக்கு இருந்தால் போதுங்க. அப்போ தான் தண்ணியாக இருக்காது, கரெக்டாக இருக்கும்.
கோணையும் வச்சுக்கோ.
சில்லி போடுறதுக்கு எடுத்து வச்சுருக்குங்க.
ஒரு முட்டை.
ஒரு முட்டை ஊற்றிக்கலாம்.
ம் போ போ.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கார்ன்ஃப்ளவர் மாவு, உப்பு உப்பு போட்டு நல்லா கலக்கணும். நல்லா பிசைஞ்சு வச்சிடணுங்க, நல்லா ஊறணும். அரை எலுமிச்சம்பழம் பிரிஞ்சு வெங்காயம் போட்டிருக்குதுங்க பிரியாணிக்கு. சிக்கன் கிரேவிக்குங்க வெங்காயம் போ உளிச்சு போட்டிருக்கு, சின்ன வெங்காயம், கொத்தமல்லி தழை, கருவேப்பில், புதினா மூணும் போட்டிருக்கு. அதை போட்டுக்கலாம். இது வந்து மிக்சியில் அடிச்சுக்கலாம். ஒரு தக்காளி போட்டு போட்டு நல்லா அடிச்சுக்கலாம்.
அது எங்க?
இதில் பட்டை, கிராம்பு, கசகசா இதெல்லாம் போட்டிருக்குதுங்க. இந்த பிரிஞ்சி இலை எல்லாமே போட்டிருக்கு. ஒன்றா போட்டு கிரேவிக்கு அரைச்சிக்கலாம். வரமிளகாய், மல்லி போதும். இதெல்லாம் போட்டு கிரேவிக்கு அரைச்சிக்கலாம். சீரகம், எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. சிக்கன் கிரேவி தாளிக்கிறது. எண்ணெய் காயிட்டு
காஞ்சது.
கடுகு, அரைச்சி வச்ச மசால் போட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கலாங்க.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட், சிக்கன் போட்டுக்கலாங்க. சிக்கன் கிரேவி இது நல்லா வேகட்டும். வெங்காயம் போட்டிருக்குங்க. பிரியாணிக்கு, மட்டன் பிரியாணிக்கு எல்லாம் அரைக்க கிராம்பு போட்டிருக்கு. அது ஒரு பூவு, வாசனை பூவு, சோம்பு, பிரிஞ்சி இலை, இந்த பல பூவுகள்லாம் போட்டிருக்கு. கசகசா, மிளகா, வரமிளகா, கசகசா, மல்லி, போதும். சீரகம் மூணு தலைங்க. கருவேப்பிலை, புதினா, கொத்தமல்லி தழை இதெல்லாம் போட்டு நல்லா அரைச்சிக்கணும். நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். தக்காளி ஒன்று போட்டுக்கலாங்க.
எங்கம்மா துப்பு?
தக்காளி ஒன்று. இதை போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம்.
நெய் கொஞ்சம் ஆயில் கொஞ்சம் ஊற்றிட்டு
நெய் ஆயில் ஊற்றி இருக்குதுங்க.
மசாலா ஆட் பண்ணி
இந்த மசாலா அரைச்சது உள்ளே போட்டுக்கலாம்.
போட்டா
ம் உப்பு போட்டுக்கலாம்.
இஞ்சி பூண்டு
உப்பு போட்டேங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு.
ஆல்ரெடி அதில் நிறையா போட்டுக்க, ஏன்னா கொஞ்சமாக போட்டால் போதும்.
ம் கறியில் இருக்கிறதுனால கொஞ்சமாக போட்டுருக்கு. மட்டன் போட்டுக்கலாங்க. பிரியாணிக்குங்க ஒன்றரை டம்ளர் போட்டிருக்கு. இந்த டம்ளரில் ஒன்றரை டம்ளர் சீரக சம்பா போட்டிருக்குங்க.
இந்த குக்கரை கழுவி குடுத்து
அரிசி ஒன்றரை டம்ளர். பாசிப்பருப்பு பாயாசம் வச்சுக்கலாங்க.
வறுக்கிற
வறுக்கிறதுக்கு நெய் ஊற்றி பாசிப்பருப்புங்க வறுத்துக்கலாம். கால் டம்ளர் போட்டிருக்கு.
அடி பிடிச்சா
இதுக்குள்ள போடணும். போடு,
வீடியோ எடுத்து
புதினா போட்டிருக்கு.
ஒரு கலக்கு கலக்கி விடுவாங்க.
நான் ஒரு தண்ணி வந்துட்டு வா. இந்த வீட்டுக்குள்ள சமையல் ரூம்ல எல்லா ரூம்லயும் சமைக்கிறது
பாயாசத்துக்குங்க ஒரு ஒரு செம்பு தண்ணி ஊற்றிருக்கு. பாசிப்பருப்பு பாயாசம் ரெண்டு செம்பு ஊற்றுறது. எப்படி ஊற்ற திரிஞ்சு வர்றது தானே. நெய் ஊற்றிக்கலாங்க. ஏன்னா நெய்யே வராது. அதுக்கு ஊற்று நுழைஞ்ச
போதும். அப்புறம் முந்திரி தாளி அதுக்கு தாளிக்கிறது
இதில் ஒன்றரை
எலுமிச்சம்பழம் பிழிஞ்சு விட்டுக்கலாங்க.
சும்மா அரை எலுமிச்சம்பழம்
அரை எலுமிச்சம்பழம் அப்போ தான் நல்லாயிருக்கும், இல்லைன்னா புளிக்கும்.
சாஃப்டா
எலுமிச்சம்பழம் சாப்பிட்டுக்கு தயிர் ஊற்றிக்கலாம். தயிருக்கு பொதுவாக எலுமிச்சம்பழம் ஊற்றிக்கலாங்க. இங்கே எல்லாமே அடுப்பு சுற்றி இருக்கிறாங்க. அதான் ஒரே கன்ஃபியூஸாக இருக்குது. எங்கள் பொண்ணு வந்து ஒரே கூத்தா பண்ணிட்டு இருக்கு
தள்ளி போங்க அந்த பக்கம்.
பாருங்க.
எது மண்டை காட்டாத தயவு.
இங்கே பாருங்க, சுற்றி நிற்கிறாங்க அடுப்புக்கிட்ட. அரிசி போட்டுக்கலாங்க. அரிசி போட்டு ஒரு கலக்கு கலக்கி மூடி வச்சிடலாம்.
மூடியெல்லாம் வைக்கலாம்.
இந்த
மூடி வைக்கலையாமா? எங்கள் பொண்ணு புது விதமாக செய்கிறாங்க.
இந்த தண்ணி
பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. ஒரு ஆள் தண்ணிக்கு நின்றுட்டே இருக்கிறாங்க. தண்ணி தண்ணி
ஐயாப்பா
ஆ ஆ ஒன்றே
ஒரு டம்ளர் தண்ணிங்க. ஒன்றே காலுங்களா?
தேவை மட்டும்.
எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. கலக்கல் பிரயாணி ஆடி நோம்பிக்கு.
அவங்க அப்பா அங்கே வந்து.
சிரிக்க உன்னை பார்த்து. ம்.
கலக்கல் பிரியாணி.
அவ்வளோதான்.
அப்பா ஆசைக்கு இங்க நோண்டியாச்சு போயிடாது.
ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஆசைங்க. க இந்த பொங்கல் வைக்கிற மாதிரி தை நோம்பிக்கு மட்டன் பிரியாணி கலக்கல் பிரியாணி ஆக போகுது.
நீ கொஞ்சம் மூடிட்டு போறியா?
கலக்கல் பிரியாணி சூப்பராக இருக்குங்களா? இனி மூடி போட்டுக்கலாங்க. கலக்கிட்டு ஒரே விசில் வந்தால் போதும். சிக்கன் சில்லி போடுறதுக்குங்க எண்ணெய் ஊற்றிருக்கு. சில்லி போட்டுக்கலாம். எண்ணெய் காய்ச்சி சர்க்கரை ஏலக்காய் சும்மா அந்த ஏலக்காய்க்காக போட்டிருக்குங்க.
அரைக்கிற கோசம்
அரை ஏலக்காய் அரைக்கிறதுக்காக பாயாசம் பாசிப்பருப்பு பாயாசத்துக்கு கரும்பு சக்கரை போட்டுக்கலாம். நாட்டு சக்கரை
இது
நாட்டு சக்கரை போட்டுக்கலாம்.
போதுங்களா?
போதும் போதும்.
அவ்வளோதான். அது கலை
கலக்கி விடு. ஒரு கலக்கு கலக்கலாம். தண்ணி கொஞ்சம் ஊற்றிருக்கு. போடு.
வணக்கம்.
சில்லி போட்டுக்கலாங்க. எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. பாரு,
ம். அப்பதைக்கு பையவா
சில்லி நல்லா வெந்துருச்சுங்க.
வெந்துச்சா?
கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் விடணுமா?
எதுக்கு விடு.
சரி, இது வெந்துருச்சு போல்.
அது எண்ணெய் ரொம்ப காஞ்சிச்சுல,
ம்
கழுவி அதுக்குள்ள போட்டுறாத. அது குண்டாவை எடு எடுக்கிற.
சில்லி நல்லா வெந்துருச்சுங்க. எடுத்து போடலாம். நல்லா வெந்துருச்சு. முந்திரி திராட்சை போட்டுக்கலாங்க. நெய்யை ஊற்றுனதுனால கம்மியாக ஊற்றிருக்குங்க. எடுத்து ஊற்றிக்கலாம்.
மணி ஒன்றரை ஒன்றரை.
செஞ்சு முடிச்சாச்சு.
அது என்ன அளவு இருக்கும்? அது அந்த எண்ணெய் தூக்கி வச்சுட்டு
இந்த பாரு, நம்ம
வேண்டாம்.
பாயாசம் ரெடி ஆயிடுச்சுங்க. பாசிப்பருப்பு பாயாசம்.
நம்ம
பிரியாணி ரெடி ஆயிடுச்சுங்க. மட்டன் பிரியாணி இது.
வெந்திருக்காங்க.
மட்டன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. மட்டன் பிரியாணி, சிக்கன் கிரேவி, பாசிப்பருப்பு பாயாசம், சிக்கன் சில்லி, தயிர் கிச்சடி,
சரி, போதுமா?
அவ்வளோதாங்க. வெள்ளை சாப்பாடு ஆஃப் பண்ணி வச்சுருக்கேன்.